பகுதி பன்னிரண்டு. அழுத்திப்போடு. அஃபர்மேஷன்ஸ். அஃபர்மேஷன் என்றால் நமக்கு வேண்டியவற்றை நாமே நம்மிடம் உறுதியாக சொல்லிக்கொள்வது. Positive affirmations. Elena Isinbayeva என்ற ரஷ்ய நாட்டு போல்வால்ட் வீராங்கனை கையில் அந்த நீண்ட கழியை எடுத்து பிடித்து கொண்டு ஓடிச் சென்று தாவ ஆயத்தமாகும்போது அவர் வாய் எதையோ முணுமுணுப்பதை பார்க்க முடியும். இப்போதும் அவை யூடியூபில் வீடியோக்களாக இருக்கின்றன. அவர் வாய் முணுமுணுப்பது என்னால் முடியும், என்னால் முடியும் என்பதைத்தான். மனதுக்குள் அல்ல, அவர் தனது வாயாலேயே அதிக சத்தமின்றி சொல்கிறார். இல்லை இல்லை, அவரிடமே சொல்லிக் கொள்கிறார். ஒரு முறை அவர் வாய் முணுமுணுப்பதை வைத்து வார்த்தைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள்: செய் செய், சும்மா செய்துவிடு, தைரியமாக இரு, எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது. Do it, do it, just do it, just be confident, I'm okay. இப்படி அவர் சொல்வதன் பெயர் அஃபர்மேஷன். அஃபர்மேஷன் என்றால் ஒருவர் தனக்கு வேண்டியவற்றை அவரே அவரிடம் உறுதியாக சொல்லிக்கொள்வது. நான் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், எனக்கு வெற்றி கிடைக்கும், என் முயற்சிக்கு பலன் உண்டு என்பது போல எதை வேண்டுமானாலும் சொல்லிக்கொள்ளலாம். அஃபர்மேஷன்கள் முன்பே பார்த்தது போல நேர்மறையானதாக இருக்க வேண்டும். எதெல்லாம் வேண்டும் என்று இருக்க வேண்டுமே தவிர எதெல்லாம் வேண்டாம் என்றல்ல. தவிர உறுதியாக கிடைக்கும் என்பது போல இருக்க வேண்டும். அஃபர்மேஷன்ஸ் என்பவை ஒன்றல்ல இரண்டல்ல, பல நூறு தடவைகள் சொல்லிக்கொள்ளப்பட வேண்டியவை. அவை ஆழ் மனதிற்கு போகும் அளவு திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள வேண்டும். கடவுள்களுக்கு சொல்லப்படும் ஆயிரத்தி எட்டு போற்றி லட்சார்ச்சனைகள் போலத்தான் இதுவும். இப்படி சொல்லும்போது நமது தலைக்குள் ஒலியின் அளவை, அதாவது வால்யூமை அதிகரித்து கொள்ள வேண்டும். இப்படி நம்மிடம் நாமே சொல்லிக்கொள்ளும் அஃபர்மேஷன்ஸ்களில் ஒலி அளவு எப்படி இருக்கலாம் தெரியுமா? சில சமயங்களில் கல்யாண வீடுகளில் இருந்து சத்தம் வருமே, அப்படி. முன்பெல்லாம் டீ கடைகளில் இருந்து கூட வருமே, அப்படி. அந்த அளவு சத்தமாக மனதில் ஒலிக்கச் செய்யலாம். அரசியல் கூட்டங்களில் மக்கள் தலைவர்களால் டிரான்ஸ் நிலைக்கு அழைத்து போகப்பட்டு அஃபர்மேஷன்ஸ் வழங்கப்படுகிறது. ஊர்வலம் நெடுக பல மணி நேரங்கள் போடப்படும் கோஷங்கள் எல்லாம் ஒரு விதத்தில் அஃபர்மேஷன்ஸ் தான். அதையே தொடர்ந்து சொல்லும் தொண்டன் அதை நம்ப ஆரம்பித்து விடுவான். பஜனைகளிலும் இப்படித்தான் ஒரே விதமான சொற்களை மீண்டும் மீண்டும் சொல்ல மனது பாதி டிரான்ஸ் நிலைக்கு போய்விடுகிறது. நான் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். இப்படி சொல்லும்போது நமது தலைக்குள் ஒலியின் அளவை, வால்யூமை அதிகரித்து கொள்ள முடியும்.